அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
வசிய எந்திரம் எரிக்கக்கூடிய ஒரு எந்திரம். எரிஞ்சு முடித்த உடனே உங்கள் வேலை முடிஞ்சு போயிடுச்சுன்னு சந்தோஷமாக போய்கிட்டே இருக்கலாம். அவங்களாகவே வருவாங்க, அவங்களாகவே உங்கள்கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. ஏதாவது தவறு செஞ்சிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு மாற்றி விட்டுரும் இந்த எந்திரம். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய எந்திரம். இந்த எந்திரத்தை வரையணும், நாங்கள் சொல்கிற முறைப்படி வரையணும். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் எரிக்கணும். இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. பெண்களுக்கும் ஒரே முறை தான், ஆண்களுக்கும் ஒரே முறை தான். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. தனித்தனியாக அந்த முறைகள்லாம் எதுவும் கிடையாது. ரெண்டு இருப்பாளருக்கும் ஒரே முறை தான். நாங்கள் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர், சின்ன பேப்பர், ஒரு ப்ளூ கலர், எந்த கலர் பேனாக இருந்தாலும் சரி, ஒரு மேட்ச் பாக்ஸ் இருந்தால் போதும். அந்த ஸ்பாட்டே உங்கள் வேலை முடிஞ்சிடும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே முடிஞ்சிடும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட சக்தி இந்த எந்திரத்துக்கு இருக்குது. பயன்படுத்தி பாருங்கள். இதனால் உங்களுக்கு செலவு எதுவும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் நிச்சய பலனை இந்த எந்திரம் கொடுக்கும். அதை நான் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த எந்திரத்தை வந்து நீளமான ஒரு பாக்ஸ் போடுங்க. அதில் 6 கட்டங்கள் வரா மாதிரி, 3 கட்டங்கள் ஓரளவுக்கு பெருசாக இருக்கும், 4வது கட்டம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், 5வது 6வது கட்டம் சின்னதாக இருக்கும். அதாவது ரைட்லேருந்து லெஃப்ட்டு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த எந்திரத்தை ஃபில் பண்ணுறது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு அரபி எழுத்து ஒன்றே ஒன்று இருக்கும், அது மாத்திரம் போட்டுருங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தா தெரியும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அதுக்கப்புறம் 9, அதுக்கப்புறம் நம்பர்ஸ்லாம் ரைட்டில் லெஃப்ட்லேருந்து ரைட்டு 1 1 1 5 2 5 1 1 1 1 5 5 1 1 6 1 2 1 இப்படி எழுதி முடிச்ச அப்புறம் கீழே பெயர் போடுங்க. குறிப்பிட்ட நபரோட பெயர் மட்டும் போட்டால் போதும், வேறு யாரோட பேரும் போடக்கூடாது. போட்டு எழுதி முடித்தோடனே அந்த ஸ்பாட்டை நீங்கள் எரிச்சிடலாம். இதே இயந்திரத்தை பயன்படுத்தி 2 3 பேர் கூட பயன்படுத்தலாம். உடனே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை, உடனடியாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான முறை. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.